விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு தின உறுதிமொழி ஏற்பு மற்றும் அதற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு தினத்தினை முன்னிட்டு போதைப் பொருள்களுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பும் மாணவர்களிடத்தில் போதைப் பொருள்களின் தீமை குறித்தும் அதனை ஒழிப்பது குறித்தும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட கல்வி அலுவலர் துரைபாண்டியன், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் சேகர், சிறப்பு உதவி ஆய்வாளர் காவலர் ராசா, தலைமை ஆசிரியர் வினோத்குமார், காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட பொதுச் செயலாளர், நகர தலைவர் ஆகியோர் மாணவர்களிடத்தில் விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துக் கூறினர். நாமும் போதைக்கு அடிமையாக கூடாது, நம்மை சார்ந்தவர்களும் அடிமையாக இருக்கக்கூடாது. போதைப் பொருள் விற்பனை குறித்து தெரியவந்தால் உடனடியாக காவல்துறைக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரிவிக்க வேண்டும். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என மாணவர்களிடத்திலே எடுத்துக் கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரும் நண்பர்களும் போதை பழக்கத்தால் ஆளாகாமல் தடுத்து அவர்கள் பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளில் தமிழ்நாட்டில் வேறிருக்க அரசுக்கு துணையாக நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான்.